மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டவங்களே மன்னிக்கணும். மன்னிப்பு கேட்கணும், தப்பு செஞ்சவங்க மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்டு வரும்போது மன்னிப்பு அளிக்கணும். இந்த ரெண்டு பண்புகள் சமுதாயத்திலே இருக்க வேண்டும். இருந்தால்தான் அந்த சமுதாயம் அமைதி உள்ள சமுதாயமாக, உறவுகள் சீராக இருக்கின்ற ஒரு சமுதாயமாக, குற்றங்கள் குறைந்த சமுதாயமாக இருக்க முடியும். ஆனால் பல பேர் நிலைமை என்னன்னா, மன்னிப்பு கேட்க மாட்டேன். பல பேரோட பிடிவாதம், இவங்கிட்ட போய் நான் என்ன மன்னிப்பு கேட்கறது, செத்தாலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன், தற்கொலை வேணாலும் பண்ணிக்குவேன், மன்னிப்புக்குங்கிறது என்னோட அகராதியிலே கிடையாது. இப்படி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னொரு குரூப்பு, நான் அவனை மன்னிக்கவே மாட்டேன், அவன் தலையே நின்று பார்க்கட்டும், நான் மன்னிப்புங்க கிடையாது அவனுக்கு, எவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கான் எனக்கு, எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருக்கான் இவன், இவனுக்கு போய் மன்னிப்பா அப்படி என்று இன்னொரு தரப்பு. ஆகவே இந்த ரெண்டுமே தவறானது. முதலாவதாக மன்னிப்பு கேட்க வேண்டும். தவறு செஞ்சிட்டோம் இல்லை, தவறு செஞ்சது நம்ம மேலே தான் தப்பு, அப்புறம் என்ன மன்னிப்பு கேட்கறதுல என்ன கேவலம் என்ன இருக்குது? அவ்வளவு சுயமரியாதை உள்ளவனாக இருந்தால் தப்பே செய்யக்கூடாது, தப்பே செய்யக்கூடாது. தப்பே செய்யாமல் இருந்தால் பரவாயில்ல. தப்பு செய்த பிறகு ஒருவனை காயப்படுத்தி விட்டு ஒருவனுடைய உரிமையை பறித்து விட்ட பிறகு அதற்கு நிவாரணம் என்ன? அதற்கு நிவாரணம் மன்னிப்பு கேட்பதுதான். பறித்த உரிமைகளை திருப்பி கொடுப்பதுதான் அதற்கு பரிகாரம். ஆகவே நீங்கள் இந்த மாதிரி மன்னிப்பு கேட்குற போது முதலாவது உங்கள் உள்ள அமைதி பெறுது. அப்பா தப்பு செஞ்சான், மன்னிப்பு கேட்டான், முடிஞ்சிட்டு நம்ம உங்கள் மனசு வந்து அமைதி பெறுகிறது, குற்ற உணர்வு உங்களிடமிருந்து அது நீங்கி விடுகிறது. இது ஒரு பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டவன் பாவம் செய்யாததை போல் ஆவான் என்று சொல்வார்கள். அவன் பாவம் செய்யாத மாதிரி தான், ஏன்னா மன்னிப்பு கேட்டான்ல. இப்போ பாருங்க, நபிகள் நாயகம் காலத்தில் தவறு செய்தவர்கள் பெருமானாரிடத்திலே வந்து தங்கள் தவறுக்கு வருந்துவார்கள். விபச்சாரம் செய்தவர்கள் பெருமானாரிடத்திலே வந்து, நாயகமே நாங்கள் விபச்சாரம் செய்துவிட்டோம், எங்களுக்கு தண்டனை தாருங்கள் என்று கேட்டார்கள். இஸ்லாத்தில் விபச்சாரம் செய்தவனுக்குரிய தண்டனை மரண தண்டனை. நபிகள் நாயகம் தான் தண்டனையை கொடுக்க விரும்பலை, ஏதோ அவசரப்பட்டு சொல்கிறாங்க. ஏன்னா ஒருவர் தாமாக முன் வந்து நான் விபச்சாரம் செய்தேன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இஸ்லாத்தில் இல்லை. இவர்கள் முன் வந்து நாங்கள் விபச்சாரம் செய்து விட்டோம், தண்டனை தாருங்கள், இல்லை என்று நபிகள் நாயகம் சொன்னாலும் எங்களுக்கு தண்டனை தந்துதான் தீர வேண்டும் என்று வாங்கி சென்றார்கள். ஏனென்றால் மறுமையில் நாங்கள் இறைவனிடத்தில் குற்றவாளிகளாக நிற்க விரும்பவில்லை. இந்த உலகத்திலேயே அதற்குரிய தண்டனையை நாங்கள் அனுபவித்து விட்டு நாங்கள் பாவமற்றவர்களாக இந்த உலகத்தை விட்டு செல்ல விரும்புகிறோம் என்ற சிந்தனை தான் அவர்களை அப்படி உந்தி தள்ளியது. ஒரு நபித்தோழர் அபூதர் என்று சொல்லக்கூடியவர், ஒரு உயர்ந்த நபித்தோழர், உயர்ந்த குணமுடையவர், சிறந்த மதிப்புக்குரியவர். ஒரு முறை அவர் கருப்பு இனத்தைச் சேர்ந்த பிலால் அவர்களை பார்த்து கருப்பு தாய்க்கு பிறந்தவனே என்று இழிவாக பேசிவிட்டார். கருப்பு தாய்க்கு பிறந்தவனே என்று.
அந்த பிலால் நேராக நபிகளாரிடத்திலே சென்று ஓடினார். பாருங்கள், என்னை இப்படி பேசிட்டார், கருப்பன் சொல்லி இழிவாக பேசிட்டார். நபிகள் நாயகம் அபூதர் அவர்களை கூப்பிட்டு மிக கடுமையாக கடிந்து கொண்டார்கள். நான் நினைத்தேன், இந்த இஸ்லாம் வந்த பிறகு இந்த அறியாமை காலத்து கோட்பாடுகள் எல்லாம் உங்கள் சிந்தனையை விட்டு வெளியேறிவிட்டன என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் நீங்கள் இன்னும் அறியாமையில் தான் நீங்கள் இருக்கின்றீர்களா என்று பெருமானார் கடிந்து கொண்டார்கள். அதை பொறுக்க மாட்டாமல் அபூதர் நேராக ஓடி வந்தார் பிலால் இடத்தில். பிலால் அவர்களை, நான் கீழே படுத்துக் கொள்கிறேன், உங்களுடைய காலை எடுத்து என்னுடைய கன்னத்திலே நீங்கள் வைக்க வேண்டும். என்ன காலா என்ன மிதிங்கன்றார் அவர். அப்போதான் நான் செய்த பாவத்திற்கு இது பரிகாரமாகும் என்று அவர் சொல்லுகிறார். ஆக தவற முழுசா உணர்ந்துட்டார். இப்படி பேசுவது மிக பெரும் தவறு. இன்னொரு மனிதனை பார்த்து இழிவாக பேச தவறு என்று உணர்ந்தார். அதை உணர்ந்த காரணத்தினால் வெறும் மன்னிப்பு மட்டும் கேட்கல, அந்த செய்கைக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் படுத்துக்கிறேன், உன் காலால் என் முகத்தில் மிதி என்று சொல்கின்ற அளவுக்கு சென்று விட்டார். ஆக அந்த குற்ற உணர்வு இருந்தால் மிக நன்றாக இருக்கும். அது எப்பவும் இருக்கணும். இந்த பாருங்க, வரலாற்றில் படிக்கிற போது தனி மனிதர்கள் அல்ல, சமூகங்கள் செய்த குற்றங்களுக்கே மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு தென்னாப்பிரிக்காவிலே நீண்ட காலம் வெள்ளையர்களுடைய ஆட்சி நடைபெற்றது. கடைசியாக பிரதமராக இருந்தவர் FWD clerk என்பவர். அங்கே இனவெறி கொள்கை தாண்டவாடிய போது பல கருப்பர்களை அழித்தவர். கடைசியாக கருப்பர்கள் ஆட்சியிலே அமர்ந்து விட்டார்கள். அப்போது இவர் மன்னிப்பு கேட்டார். கருப்பர்களே, எங்களை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு அறியாமல் நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று அவர்களை பார்த்து கெஞ்சினார். போரிஸ் எல்சின் முன்னாள் ரஷ்ய அதிபர் மன்னிப்பு கேட்டார். யாரிடத்தில் மன்னிப்பு கேட்டார்? போலந்து மக்களிடத்தில். போலந்து மக்களே, நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்தில், எங்களுடைய முன்னோருடைய ஆட்சி காலத்தில் 15,000 போலந்து வீரர்கள் நாங்கள் கொண்டிருக்கிறோம். இவர்களும் அதுக்கு நேரடியாக பொறுப்பில்லை, இவர் காரணம் அல்ல, இவருக்கு முந்தையவர்கள் ஆட்சியாளர்கள், அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கேட்கிறார். எர்தோகான் இன்றும் பிரதமராக இருப்பவர் துருக்கியில, அவர் ஆர்மீனிய மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்டார். எங்களுடைய நாட்டவர்கள் இந்த ஆர்மீனிய மக்களை கொலை செய்திருக்கிறார், அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கேட்டார். இது எல்லாத்தையோட உச்சகட்டத்துக்கு போயிட்டார் நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா அந்த அபர்த்தீட் என்று சொல்லக்கூடிய இனவெறிக்கு எதிராக போராடிய போது சில வெள்ளையர்களும் செத்து போனார்கள். அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. போராட்டம் நடக்கிற போது சில வெள்ளையர்கள் இறப்ப சொன்னார்கள். அந்த சொன்னார், அந்த வெள்ளையர்களை பார்த்து, வெள்ளையர்களே, உங்களில் சிலரை நாங்கள் கொண்டு விட்டோம், அதற்காக உங்களிடத்திலே நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார். பாருங்க, இதுதான் அந்த உண்மையான ரிமோர்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோமே, அந்த எண்ணம், அந்த குற்ற உணர்வு மேலிட்டால் இப்படிப்பட்ட உணர்வுகள் தான் வரும். ஆகவே தலைவர்கள் சமுதாயங்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள், தனி மனிதர்களிடத்தில் இல்லை, சமுதாயத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள்.
இப்போ நம்ம நாட்டில் அப்படி தான். இப்போ லஞ்சம் வாங்குறான்ல, ஏதோ பல பேர் லஞ்சம் வாங்குறான். இவன் யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? எவன்கிட்டலாம் லஞ்சம் வாங்குறானோ அத்தனை பேர்ட்டையும் மன்னிப்பு கேட்கணும். முழு சமுதாயத்தையும் மன்னிப்பு கேட்கணும். இந்த ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருகிறார்கள், மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். இவர்களுடைய பதிந்திருக்கின்ற, இவர்கள் மேல் படிந்திருக்கின்ற பாவம் போக வேண்டும் என்றால் முழு மனித சமுதாயம் அவர்களை மன்னிக்க வேண்டும். முழு இந்தியர்கள் அவர்களை மன்னித்தால் ஒழிய அந்த பாவம் அவர்களை விட்டு போகாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இது முக்கியம். ஆனால் சிலவங்க பாருங்க பிடிவாதமாக இருப்பாங்க. இப்போ நம்ம நாட்டில் உலகத்தில் நடந்த சில நிகழ்வுகளை பாருங்கள். ஹிரோஷிமா, நாகசாகி இந்த ரெண்டு பகுதிகளிலும் அமெரிக்கர்கள் அணுவை வீசி அங்குள்ள ஜப்பானிய மக்களை கொன்றார்கள், நகரங்களை அழித்தார்கள். இன்று வரை அந்த அணுவீச்சினுடைய பாதிப்பு இன்று வரை இருக்கிறது. குழந்தைகள் முடமாகி போயின, குழந்தைகள் கருவுற்ற நிலையில் மிக மோசமான நிலையிலே பிறந்தன. இதுக்கெல்லாம் ஆனால் இது இன்னைக்கு வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? இல்லை. வருத்தம், மன்னிப்பு கேட்கல. அதே போல் நம்ம நாட்டில் ஜாலியன் வாலா பாக் படுகொலைகள் இன்னைக்கு வரைக்கும் பிரிட்டிஷ்காரங்க மன்னிப்பு கேட்கல. வளைகுடா போர், அமெரிக்காவும் இந்த இங்கிலாந்தும் சேர்ந்து தொடுத்த போர். என்ன காரணம் சொன்னான்னா, சதாம் ஹுசைனே பேரழிவு ஆயுதங்களை வைத்திருக்கிறார், வெப்பன்ஸ் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் வைத்திருக்கிறார், ஆகவே நாங்கள் குண்டு போடுறோம்னு போய் குண்டை போட்டு 5 லட்சம் மக்கள் முடிந்தார்கள். 5 லட்சம், ஒருவர் அல்ல இருவர் அல்ல, 5 லட்சம் மக்கள். இதை விசாரிப்பதற்கென்றே ஒரு கமிஷன் போடப்பட்டது, சில்காட் கமிஷன். அந்த கமிஷன் பேர் சில்காட் கமிஷன். அந்த கமிஷன் தீர்ப்பு சொல்லியது, எந்த காரணமும் எந்த முகாந்திரமும் இல்லாமல் அந்த நாடுகள் மீது ஒரு குண்டு வீசி அளித்தார்கள் என்று அந்த கமிஷன் சொல்லியது. ஆனால் இந்த ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கவும் இல்லை, அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவும் இல்லை. இதுதான் உலக நிலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே முதலாவதாக மன்னிப்பு கேட்க வேண்டும். ரெண்டாவது மன்னிப்பு அளிக்க வேண்டும். இதுவும் முக்கியம். ஒருவன் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து வருத்தப்பட்டு வர்றான், வரும்போது நம்ம வந்து அவனை புரிஞ்சுக்கணும். சரி, ஏதோ புரிஞ்சிட்டான், தவறை உணர்ந்துட்டான், நம்ம மன்னிக்கிறதா மரியாதை என்று சொல்ல வேண்டும், என்று எண்ண வேண்டும். ஆனால் பல பேர் அப்படி என்றதில்லை. இப்போ நபிகள் நாயகம் வாழ்க்கையில் பாருங்கள், 13 ஆண்டு காலம் மக்காவில் அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. இழைக்கப்பட்ட கொடுமைகளை நீங்கள் படித்தால் கண்ணீர் வடிப்பீர்கள். ஆகவே தான் ஆனால் காந்தியடிகள் நபிகள் நாயகத்துடைய வரலாற்றை படித்துவிட்டு சொன்னார், நபிகளாருடைய வரலாற்றை படித்த போது கண்ணீர் வடித்தேன் என்று சொன்னார். அவ்வளோ துன்பங்கள் அனுபவிச்சாங்க. கல்லால் அடித்தார்கள், போகிற பாதையெல்லாம் முட்களை நிரப்பினார்கள், இறந்து போன ஒட்டகத்தின் அழுகிய குடலை கொண்டு அவர் தொழுகின்ற போது அவருடைய கழுத்திலே கொண்டு போட்டார்கள். அவரை 3 ஆண்டு காலம் தனிமைப்படுத்தினார்கள். சமூக பொருளாதார பகிஷ்காரம், எல்லா வகையான தடைகளும், யாரும் அவருக்கு உணவளிக்கக்கூடாது, அவரோடு பேசக்கூடாது என்று 3 ஆண்டு காலம், ஓராண்டல்ல 3 ஆண்டு காலம் இலை தழைகளை சாப்பிட்டார் நபிகள் நாயகம்.
அவருடைய தோழர்களை துன்புறுத்தினார்கள், சுடு மணலை எடுத்துச் சென்றார்கள், பாறாங்கற்களை முதுகிலே ஏற்றினார்கள். இப்படி இதை சொல்லிக்கொண்டே போகலாம். இவ்வளவு கடைசியாக தாயகத்தை விட்டு அவரை வெளியேற்றினார்கள். தாயகத்திலிருந்து துறந்து அவர் மதீனாவிற்கு சென்றார். அங்கும் அமைதியாக இருக்கவில்லை. போருக்கு மேல் போருக்கு மேல் போர், இவ்வளவு நடந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நபி இறுதியிலே வெற்றியாளராக தனது தாயகத்துக்கு திரும்புகிற போது, மக்கா நகருக்கு திரும்புகிற போது, 10,000 பேர் கொண்ட படையோடு திரும்புகிற போது, அவர் நினைத்தால் அந்த மக்களை எது வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். அவங்கெல்லாம் பயந்து கிடந்தாங்க. முகம்மது நம்ம இவ்வளவு பாடுபடுத்தியிருக்கோம், அவர் என்ன செய்ய போறாரோ என்று அஞ்சி நடுங்கி கொண்டிருந்தார்கள். முகம்மது அவர்கள் அந்த தோழர்களை, அந்த மக்களை பார்த்து கேட்டார், என்னிடமிருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்கின்றீர்கள்? நபிகளார் சொன்னார்கள், அப்ப அந்த மக்கள் சொன்னார்கள், முகம்மதே நீர் கண்ணியமானவர், நீர் ஒரு கண்ணியமான செயலைத்தான் செய்வீர் என்று சொன்னார்கள். அப்போது நபிகளார் சொன்னார்கள், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. லா தத்ரீப் அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை, இறைவன் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கட்டும். யாருங்க இந்த மாதிரிலாம் செய்யறது? வரலாற்றில் இப்படி எங்கேயாவது ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? வெற்றி பெற்றவர்கள் தோல்வியுற்ற மக்கள் மீது துவம்சம் செய்வார்கள், பாலியல் வன்முறை செய்வார்கள், சொத்துக்களை கொள்ளையடிப்பார்கள், நாசம் செய்வார்கள். தான் கேள்விப்பட்டிருக்கோம். மன்னிப்பு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஒரு தோழரை பற்றி சொன்னாங்க. அபூ லம்லம் அவர் பேரு. அவரை போன்று நீங்கள் மாற விரும்புகின்றீர்களா, அந்த தோழரை போன்று நீங்கள் மாற விரும்புகின்றீர்களா என்று தோழர்களை பார்த்து கேட்டாங்க. இப்போ தோழர்களாம் கேட்டாங்க, அப்படி என்ன செஞ்சிட்டார் அவரு, அவரை மாதிரி ஆகணும்னு சொல்றீங்களே. அப்போ அவர் சொன்னார், அபூ லம்லம் என்ன செய்வார் தெரியுமா? ஒவ்வொரு நாள் காலையிலும் இறைவனிடத்திலே ஒரு பிரார்த்தனை செய்வார். இறைவா, என்னை யாரெல்லாம் திட்டினார்களோ, யாரெல்லாம் எனக்கு என்னிடம் மோசமாக நடந்து கொண்டார்களோ அவர்களை நான் மன்னித்து விட்டேன். யார் என்னை திட்டினார்களோ, என்னிடம் மோசமாக நடந்து கொண்டார்களோ அவர்களை நான் மன்னித்து விட்டேன். இது நான் செய்கின்ற தர்மம், இதுதான் என்னுடைய தர்மம். தர்மம் கொடுக்கிறது என்கிட்ட பணம் கிடையாது, இதுதான் நான் செய்கின்ற தர்மம். இந்த தர்மத்தை இறைவா நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சொன்னார். ஆக மன்னிப்பது ஒரு தர்மம், மன்னிப்பது ஒரு தர்மம். பணம் கொடுக்கிறது மட்டும்தான் தர்மம் என்பதாக அல்ல, மன்னிப்பது கூட ஒரு தர்மம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மன்னிக்கின்ற ஒரு மனப்பான்மை நம்மிடத்திலே எப்போதும் இருக்க வேண்டும். ஆனால் பல பேர் இருக்காங்க, கேட்ட பிறகு கூட மன்னிப்பு கொடுக்க மாட்டாங்க. முதலாவது நம்ம சொன்னது கேட்காமலே மன்னிப்பு கொடுக்கணும். கேட்ட பின்னு கூட மன்னிப்பு கொடுக்காதவங்க பல பேர் இருக்காங்க. பெருமானார் சொன்னார்கள், தண்டிக்கும் சக்தி பெற்ற நிலையிலும் பிறரை மன்னிப்பவரே உங்களில் சிறந்தவர். அதாவது தண்டிக்கிறதுக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கு, ஆள் பலம் இருக்கு, பணபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, எல்லாம் இருக்கு, நினைச்சா தண்டிக்கலாம். ஆக அப்படிப்பட்ட சக்தி பெற்ற நிலையிலும் மற்றவர்களை மன்னிப்பவரே உங்களில் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள்.
இன்னும் சொன்னார்கள், மன்னிப்பது வீரச் செயல். வலமன் சபர வாஃபர இன்னதாலிக்க மின் அஸ்மில் உமூர். பொறுமையும் மன்னிப்பும் வீரச் செயல், அஸ்மில் உமூர், பொருத்தமான செயல், சரியான செயல் என்று சொன்னார்கள். குர்ஆன் கேட்கிறது மக்களை பார்த்து, நீங்கள் செய்கிற தப்பையெல்லாம் மற்றவங்க மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களே, இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களே, அப்படி என்றால் நீங்கள் ஏன் மற்றவர்கள் தவறுகளை மன்னிக்கக்கூடாது? உங்கள் தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும் நீங்கள் விரும்புகின்ற போது மற்றவர்கள் தவறு நீங்கள் ஏன் மன்னிக்கக்கூடாது என்று குர்ஆன் கேள்வி கேட்கிறது. ஆகவே இந்த கேட்காமலும் மன்னிக்க வேண்டும், கேட்ட பிறகு அதை விட வேகமாக விரைந்து நாம் அவர்களுக்கு மன்னிப்பு தர வேண்டும். ஆகவே இந்த ரெண்டு பண்பும் நம்மகிட்ட இருக்கணும். செய்த தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். செய்த தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். அதில் வெட்கமோ தயக்கமோ கூச்சமோ இருக்கக்கூடாது. அது ஒன்றும் இழிவானதல்ல, அது ஒரு நல்ல செயல். அவர்கள் சுயமரியாதை உள்ளவர்கள், அவர்கள் பண்பானவர்கள் என்று அறியப்படுவார்கள். பார்த்தீங்களா, நீங்கள் தப்பாக உணர்ந்து கேட்டாம எவ்வளோ பெரிய ஆள், நல்ல ஆள் பார்த்தீங்களா, உயர்ந்த மனிதன் அவன் என்று சொல்வார்கள். இன்னொரு புறம் நம்மிடம் மன்னிப்பு கேட்க ஒருவர் வந்துவிட்டால் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை கண்ணியமாக அவர்களிடத்திலே கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை இழிவுபடுத்துவதோ அல்லது மன்னிக்க மாட்டேன் என்று சொல்வதோ உயர்ந்த பண்பிலே அது சேராது. ஆக இந்த ரெண்டு பண்புகள் ஒரு சமுதாயத்தில் இருக்கிற போது அந்த சமுதாயம் அமைதி பெற்ற சமுதாயமாக மாறும்.